வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, நாம் வாழ்கிற இந்த காலகட்டத்தில் பல்வேறு நவீன வசதிகளோட பல்வேறு இடங்களில் Railway Stations வந்து வந்துருச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் நம்ம உலகத்தில் பழமையான ரயில் நிலையங்களை வந்து புதுசாக ரெனோவேட் பண்ணி நிறைய இடத்துல வந்து இன்னும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட உலகத்தோட ஐந்து பழமையான Railway நிலையங்களை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் முதலாக பார்க்க போகிற Railway நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லிவர்பூல் சாலை நிலையம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் England இல் வந்து த திறக்கப்பட்டுச்சு. செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் வந்து இந்த Railway ஸ்டேஷன் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஆனால் இந்த ரயில் நிலையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து பயன்பாட்டில் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நன்கு பாதுகாக்கப்பட்ட இந்த ஸ்டேஷன் கட்டடம் வந்து மான்செஸ்டரில் உள்ள ஒரு அறிவியல் மற்றும் தொழில்துறை அருங்காட்சியகத்தோட ஒரு பகுதியாக இருந்துட்டு வருது. உலகத்தோட முதல் நீராவி இயங்கும் Railway ஸ்டேஷன் வந்து இதுதான் சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கக்கூடிய Railway ஸ்டேஷன் எதுன்னு பார்த்திங்கன்னா ப்ராட் கிரீன் Railway ஸ்டேஷன். இது வந்து இதுவும் கட்டப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாவது வருஷம்தான். அதே நாளில் திறக்கப்பட்டு செயல்பாட்டில் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் விரிவான மாற்றங்களால் ப்ராட் கிரீன் ரயில் நிலையம் வந்து இரண்டாவது இடத்துல இருக்குது. தற்போது ஸ்டேஷன் கட்டடங்கள் எதுவும் பழைய மாதிரி கிடையாது, எல்லாமே வந்து ரெனோவேட் பண்ணி மாற்றிருக்காங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்கக்கூடிய ரயில் நிலையம் எதுன்னு பார்த்திங்கன்னா ஹெக்ஸாகாம் ரயில் நிலையம். இதுவும் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்திங்கன்னா England தான். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சில் வந்து இந்த Railway ஸ்டேஷன் வந்து கட்டியிருக்காங்க. நியூ கேசில் அபான் டைனே கார்லிஸுடன் இணைக்கும் ஒரு டைன் பள்ளத்தாக்கு பாதையில் வந்து இந்த Railway ஸ்டேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. உலகத்தோட மிக பழமையான தொடர்ந்து பயன்படுத்தப்படுற ரயில் நிலையங்களில் வந்து ஒன்றாக இந்த Railway ஸ்டேஷன் வந்து இருந்துட்டு வருது. இந்த Railway ஸ்டேஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மறுமேம்பாடுகள், சீரமைப்புகள் வந்து அமைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்கக்கூடிய ரயில் நிலையம் எதுன்னு பார்த்திங்கன்னா டெப்ட்ஃபோர்ட் ரயில் நிலையம். இது வந்து கட்டப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறு. லண்டன் அண்ட் கிரீன்விச் ரயில்வேயோட ஒரு அங்கமாக வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறோட ஆரம்ப மாதங்கள்லேயே வந்து இந்த Railway ஸ்டேஷனில் வந்து கட்டுறதா சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் மூடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இந்த ஸ்டேஷனை இடித்து அதுக்கடுத்து ரெனோவேட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் முதலாவதாக இருக்கக்கூடிய Railway ஸ்டேஷன் எதுன்னு பார்த்திங்கன்னா லிவர்பூல் லைம் ஸ்ட்ரீட் ஸ்டேஷன். இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தாறாம் ஆண்டு தான் கட்டப்பட்டிருக்கு. லிவர்பூல் லைம் ஸ்ட்ரீம் ஸ்டேஷன் வந்து உலகளவில் இன்னும் செயல்படக்கூடிய மிக பழமையான grand terminal mainline station அப்படிங்கிற ஒரு சிறப்பை பெற்றிருக்கு. முதல் கிரவுண்ட் தெருவில் வந்து இது அமைஞ்சிருந்துச்சு. இந்த Railway ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா மறுவடிவமைப்புகள் மற்றும் புதுப்பித்தல்களுக்கு உட்பட்டுட்டு வருது. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பார்த்ததோட பழமையான ரயில் நிலையங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.